Subscribe now and press the bell icon. Never miss an update.
வணக்கம் நண்பர்களே. முன்னாடி சில விஷயங்கள் பார்த்துருந்தோம். ஸ்டாப் ஃபேக்டர்ஸ்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம். நாம் கான்ஷியஸ் மைண்டு, சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு ரெண்டு இருக்குது. நம்மளுடைய சக்ஸஸ் ப்ளூ பிரிண்ட்டை சப்கான்ஷியஸ் மைண்டில் போடுங்கன்னு பார்த்தோம். டூ do list எதற்கு போடணும் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது என்னென்ன விஷயங்கள் பண்ணால் கோடீஸ்வரன் ஆக முடியும். முதல் விஷயம், உங்களை சுற்றி இருக்கவங்க யாருன்னு பாருங்க. உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் எடுத்து பாருங்களேன். இதில் யாரோட அதிகமாக நீங்கள் மிங்கிளாகிறீங்க, பழகுறீங்க, கம்யூனிகேட் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். அதில் எத்தனை சதவீதம் கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, பணக்காரர்கள் இருக்காங்க. இது ஒரு கேள்விக்குறி இருக்குது. பணக்காரர்கள் போல தெரிவாங்க, ஆனால் பணம் இருக்காது. ஏழைகள் போல தெரிவாங்க, ஆனால் பணம் இருக்கும். இந்த டிஃப்ரென்ஸ் எப்படி சென்ஸ் பண்ணுறது? சிம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா, உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட்டில் வெறும் நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுப்போம். அதில் எத்தனை பேர் பிஎம்டபிள்யூ, பென்ஸு, ஆடி, ஜாக்வார் இது மாதிரியான கார்கள் வச்சுருக்காங்க? ஒரு அஞ்சு பேர் இருப்பாங்களா? அதோட கம்மியாக இருக்காங்களா? சரி, பணம் யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? எத்தனை சதவீதம் பணக்காரர்கள் உங்களோட கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்காங்க? இது ஒரு மெயினான விஷயம் நண்பர்களே, சரியா? நீங்கள் யாரை கான்டாக்ட் பண்ணுறீங்க? எனக்கு கான்டாக்டில் பணக்காரங்களே கிடையாது, எனக்கு பென்ஸு, பிஎம்டபிள்யூ, ஆடி, ஜாக்வார் யாரையுமே தெரியாது. ரைட், இப்போ நான் என்ன சொல்கிறேன், இன்னொரு கான்டாக்ட் லிஸ்ட் எடுங்க. இதில் உங்களை சுற்றி இருக்கவங்கள உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க யாரு? உங்களுடைய கருத்துக்களை மதித்து உங்களோட முயற்சிகளை பாராட்டி உங்களை என்கரேஜ் பண்ணுறவங்க யாரு? உன்னால முடியும்னு சொல்றவங்க யாரு? தட்டி கொடுக்குறவங்க யாரு? உங்களை எப்பயுமே கிரிட்டிசைஸ் பண்றவங்க யாரு? குறை சொல்றவங்க யாரு? நெகட்டிவ் பேசுறவங்க யாரு? காசிப் பேசுறவங்க யாரு? உன்னால முடியாதுன்னு சொல்றவங்க யாரு? சப்போர்ட் சிஸ்டத்துக்கு ஒரு லிஸ்ட் எடு, அன்சப்போர்ட் சிஸ்டத்துக்கு ஒரு லிஸ்ட் எடு. யாரோட பழகுறோம்? சரி, இன்னொன்று மூணாவது விஷயத்துக்கு போவோம். நம்மளை சுத்தி இருக்க மனிதர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்காங்க? எப்போதும் பாசிட்டிவான மனிதர்கள் இருக்காங்களா? அல்ல மனிதர்கள் பாசிட்டிவ் பத்தி பேசுறாங்களா? எதை பற்றி அதிகம் பேசுறாங்க? என்ன மாதிரி விஷயங்கள் அவங்கள பேச வைக்குது? அப்ப நம்ம யாரோட இருக்கணும்? நான் சொல்றேன், நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா, நான் திரும்ப சொல்றேன், நீங்கள் எந்த நிலைமையில வேணா இருக்கலாம், கவலையே படாதீங்க. பல பேங்க்ரப்சி ஸ்கிராட்சிலிருந்து வந்தவங்க ஜெயிச்சிருக்காங்க.
இதற்கு முன்னாடி இருக்கிற இருந்த அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் எத்தனை முறை பேங்க்ரப்சி திவாலானவர். அவர் இன்னைக்கு அமெரிக்க அதிபராக இருந்தாரா இல்லையா? அவரால் முடியும்னா உங்களால் ஏன் முடியாது? அப்ப இந்த நெகட்டிவ் பீப்புளை என்ன பண்றது, அதை முதல்ல கத்துங்க. நெகட்டிவ் பீப்புளை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு வைரஸ் மாதிரி அவங்க. கொரோனாவை விட கொடுமையானவர்கள் அவங்க. கொரோனாவது பரவாயில்ல, இவங்க வந்து எண்ணத்தாலே நம்மளை வந்து சாகடிப்பாங்க. நம்மளோட வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படுவாங்க, முடியலன்னா புறம் சொல்லுவாங்க. நம்மளை பற்றி எந்த அளவுக்கு நெகட்டிவ் சொல்றாங்களோ சொல்ல முடியுமோ சொல்லுவாங்க. அதை ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஒருத்தர் இல்லாதப்ப அவரை பத்தி பேசுறது மிக கேவலமான விஷயம். அதையும் ஒருத்தரை தப்பா பேசுறது மிக கேவலமான விஷயம். அதுவும் காசிப் பண்றது, பொய்யா பேசுறது, புரட்டு சொல்றது. நான் திரும்ப சொல்றேன், யார் கூட இருக்கணும்னு நீங்க முடிவு பண்றதுக்கு ஒரே ஒரு சாம்பிள் இருக்கு. எவன் ஒருத்தன் உங்கள்கிட்ட இல்லாத ஒருத்தனை பத்தி பேசுறானோ, மெயினா யாரோ ஒருத்தனை பத்தி குறை சொல்றானோ, நெகட்டிவ் சொல்றானோ, கண்டிப்பா உங்களை பத்தியும் சொல்லுவான். அவனை விட்டு விலகிவாங்க. எவன் ஒருத்தன் நெகட்டிவ் பேச ஆரம்பிக்கிறானோ முதல்ல அவன் போனை கட் பண்ணுங்க. அவன்கிட்ட முடிஞ்சா அவனை கிளம்புடான்னு சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க எஞ்சி வந்துருங்க. இதுதான் success secret. Success secret equal to avoid negative people. Success secret equal to avoid negative people. என்னோட குரு எப்பயுமே சொல்லுவாங்க, சக்சஸ்ஃபுல் பீப்புளோட இரு. ஏன்னா குட்டி குட்டி கனவுகளும் அந்த லிமிட்டிங் பிலீஃப் வச்சிருக்காங்க பாருங்களேன். நம்ம கூட இருந்து எனக்கு போதும்பா, இந்த காசு போதும்பா, நம்மளாம் முடியாதுப்பா, இந்த மாதிரி சொல்றவன தூக்கு. ரெண்டாவது விஷயம், நீ ஜெயிக்கணும் அப்படின்னா உன்னை சுத்தி இருக்க மனிதர்கள் ஹைலி சக்சஸ்ஃபுல் பீப்புளா இருக்கணும், அல்லது சக்சஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களா இருக்கணும். ஒன்னு அவன் ஜெயிச்சவனா இருக்கணும், இல்ல அவன் ஜெயிக்கணும்னு துடிக்கிறவனா இருக்கணும். அதை விட்டு எனக்கு போதுன்னு சொல்லி உன்னுடைய வளர்ச்சியை முயற்சியை முட்டுக்கட்ட போறவனா புறந்தள்ளு, தூக்கியேறு. இவங்க எப்பயுமே உன்னை அப்படியே புல் பண்ணிட்டே இருப்பாங்க. நீ சக்சஸ்ன்ற ஒரு விஷயத்தை யோசிக்கும் போதெல்லாம் ஏதாவது ஒரு காரணம் சொல்லியோ ஒரு ப்ராசஸை பண்ணி ஒரு ஏதாவது ஒன்று உனக்கு தடைக்கற்களா மாறுவாங்க. இவனை தூக்கு. சில பேர் பார்த்தீங்களா, நான் அப்படி பட்டேன், அப்படி வளர்ந்தேன், இப்படி வளர்ந்தேன், கஷ்டப்பட்டேன் புலம்பிட்டு இருப்பான் பாருங்களேன். குறைகளை சொல்லி கவலையை சொல்லி அந்த கவலை வந்து இயலாமையை சொல்லுவான் பாருங்களேன். நான் இதனால ஆகலை, அதான் தெரியுது. ஒருத்தன் எதனால் ஆகலைன்னு கண்டுபிடிச்சு அதை பண்ணான அவன் கோடீஸ்வரனா இருப்பான். எவன் ஒருத்தன் கடந்து வந்த பாதையை கஷ்டமா சொல்றானோ அவன் கூட இருக்காது. எவன் ஒருத்தன் கடந்து வந்த பாதையை ஒரு ஸ்டெப்ஸோனா சொல்றானோ அவன் கூட இரு. அவனுடைய கஷ்டத்திலிருந்து, அவனோட கடினமான அவனுடைய அனுபவங்கள்ல இருந்து நீ ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கோ. ஒரு வெற்றி பாதையில, ஒரு பணக்கார பாதையில ஒரு சாதாரண ஆள் போயிருக்கான் அப்படின்னா, எவன் ஒருத்தன் இம்மீடியட்டா இந்த மாதிரி நெகட்டிவ் பீப்புள்கிட்ட பேசுறதை நிறுத்துறானோ, கம்யூனிகேட் பண்றதை நிறுத்துறானோ, பழகுவதை நிறுத்துறானோ ஜெயிச்சான். இந்த மாதிரி பீப்புளை என்னோட குரு சொல்லுவாங்க. இப்ப திரும்பி சொல்றேன், success secret equal to avoid toxic people.
முதல்ல என்ன சொன்னேன்? நெகட்டிவ் பீப்புள் சொன்னேன். இப்போ என்ன சொல்றேன்? Toxic people. அவங்க உடம்பு ஃபுல்லா மனசு ஃபுல்லா விஷ நண்பர்களே. இந்த டாக்ஸினை எடுக்க நச்சு எடுக்கவே முடியாது. உன்னை விட மாட்டான் அவன். உன்னை உனக்கு தெரியாமலே உனக்குள்ள நெகட்டிவை கிரியேட் பண்றான், இயலாமையை விதிக்கிறான், முடியாதுன்னு சொல்றான். பிஸ்னஸ்லாம் கஷ்டம்பா, ஒழுங்கா வேலையே பாருப்பா. இதை சொல்லும் போது என்ன, அப்ப இன்னைக்கு பிஸ்னஸ் பண்றவங்க எல்லாம் ஒரு காலத்துல வேலை செஞ்சவங்க தானே. ஒரு யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறோம்னா கஷ்டம் முடியாது, ஒரு சிஏ எக்ஸாம் எழுதுறா கஷ்டம் முடியாது. எதுதான் ஈஸி? எதுதான் ஈஸி? எல்லாமே கஷ்டம். கஷ்டம் தான் வாழ்க்கையை ஈஸியாக்குது. ஈஸியான விஷயங்கள், ஈஸியான எண்ணங்கள் வாழ்க்கையை கஷ்டம் முடியாது, கஷ்டமாக்குது, சுமக்க முடியாத சுமையாக்குது. எது கஷ்டமோ அதை பண்ணுங்க. ஈட் the frock story சொல்லுவார் பிரையன் ட்ரேசி சொல்லுவார். என்ன சொல்றாரு? தவளையை சாப்பிட்றத பத்தி சொல்லுவார். சிம்பிளா என்ன சொல்றாரு, ஒரு ஒரு வாழை இலை இருக்குன்னு வச்சுப்போம். சும்மா நான் என்னோட வியூல சொல்றேன், அந்த கதையை சரியா சொல்ல தெரியல எனக்கே சொல்றேன். ஒரு வாழை இலை இருக்கு, விருந்து கூப்பிடுறாங்க, நிறைய ஸ்வீட் இருக்கு, ஒரு தவளை இருக்கு. என்ன பண்ணுமா? முதல்ல அந்த தவளையை சாப்பிட்றணுமா. இதுக்கு என்ன ரூல் அப்படின்னா, அந்த தவளை இலையை விட்டு இறங்காது, கண்டிப்பா நீங்க எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்டாகணும். இந்த மாதிரி ஒரு கேமை வைக்கும் போது அது நீங்க ஸ்வீட் எடுக்கும் போது என்ன பண்ணும்? தவளை கையில குதிக்கும். அப்ப என்ன பண்ணும்? தவளையை சாப்பிட்றணும். சிம்பிளான விஷயம் இது, என்னோட புரிதல். பிரையன் ட்ரேசி சொன்னதை சொன்னா எனக்கு தெரியல, அதை நான் புரிஞ்சுக்கிட்டது தான். அந்த ஒரு வாழை இலையில ஸ்வீட்ஸ் இருக்கு, அப்ப அந்த தவளையை முதல்ல நீ சாப்பிட்டனா ஸ்வீட்டை என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். ஆனா தவளை ஒரு பக்கத்துல வச்சுக்கிட்டு அதை பார்த்து அருவருப்போட உன்னால ஸ்வீட்டை சாப்பிட முடியாது. அது போலதான் உனக்கு முன்னாடி இருக்க டஃபஸ்ட் விஷயங்கள், எது கஷ்டமோ அதை முடி, அடிச்சு ஓட விடு. எது டஃப் அதை செய், எது பிடிக்குதோ அதை படிக்காத, எது ஈஸியோ அதை செய்யாத, எது கஷ்டமோ அதை படி. அப்பதான் அதில் பாஸாவது வாங்க முடியும். பிடிச்சதே படிச்சா கோல்டு மெடல் வாங்கலாம், டிஸ்டிங்ஷன் வாங்கலாம், ரேங்க் வாங்கலாம். ஆனா பிடிக்காத படத்துல ஃபெயில் ஆகி நீ வந்து தாண்டவே மாட்ட. அப்ப என்ன பண்ணும்? ஈட் the frock மாதிரி எது பிடிக்கலையோ அதை செஞ்சிடணும். எது டஃப்போ எது எது டஃப்போ அதை பண்ணும். எப்பயுமே சொல்றேன் பாருங்க, உங்கள் கனவுகளை எழுதி வச்சு அதை பெருசா விஷுவலைஸ் பண்ணி அதை நோக்கி ஓட ஆரம்பிக்கணும். நீ அச்சீவ் பண்றீங்களோ இல்லையோ, ஆனா அச்சீவ் பண்றதுக்கான வழியில போயிட்டு இருக்கீங்க. என்னைக்கு அச்சீவ் பண்ணுவீங்கன்னு கூட உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா முடியாத தொடர்ந்து நீங்க ஓடும் போது, துரத்தும் போது ஒரு நாள் இந்த உலகம் உங்களை கொண்டாடும், உங்களை ஹீரோ பார்க்கும். இன்னைக்கு நீங்க செய்யற வேலை காசுக்கா, கடனை அடைப்பதற்கா, கமிட்மெண்ட்டுக்கா, கனவுகளுக்கா இருந்துச்சுன்னா நீ ஹீரோ. இன்னைக்கு எவ்வளவு பேரு, நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், more than nine hundred plus videos. திரும்ப இன்னைக்கு எக்மோர்லயோ சென்ட்ரல்லையோ கோயம்பேட்லயோ எத்தனை சினிமா கனவுகளோட ஒரு இளைஞன் வந்து நிற்கிறான். ஒரு டைரக்டர் ஆக மாட்டோமா, ஒரு நடிகன் ஆக மாட்டோமா? எல்லாரும் ஜெயிச்சிட்டாங்களா? ஆனா எத்தனை பேர் டவுன் சவுத் கிளம்பி வராங்க.
ஜெயிக்கிறாங்களா இல்லையா? நீ ஜெயிச்சவங்க எங்கேருந்து வந்தாங்க? காசு இல்லாம வந்தாங்க, ஜெயிச்சாங்களா இல்லையா? அதுக்கு போகும்போது எத்தனை பேர் நெகட்டிவ் சொல்லியிருப்பான், அவனை முகத்தை பார்த்து கேவலப்படுத்திருப்பான், எவ்வளவு அவமானப்படுத்திருப்பான். அந்த அவமானங்களை எல்லாம் உள்ள வச்சு அதை ஆக்ஷனா வெளியில கொண்டு வந்தீங்கன்னா அது சக்சஸ். அதுக்கு என்ன பண்ணும்? இந்த நெகட்டிவ் பீப்புளை ஒரே ஒரு விஷயத்துல எடுத்துக்கணும், உங்களுடைய மோட்டிவேஷனல் ஃபேக்டரா எடுத்துக்கணும், கேட்டலிஸ்டா எடுத்துக்கணும். நான் சொல்றேன் பாருங்களேன், உலகத்திலே மிகப்பெரிய மோட்டிவேஷனல் ஃபேக்டர் என்ன தெரியுமா? ஒரு மோட்டிவேஷனல் ஆடியோவோ ஒரு மோட்டிவேஷனல் வீடியோவோ அல்லது மோட்டிவேஷனல் புக்கோ கிடையாது. உன்னால முடியாதுன்னு சொல்றான் பாருங்களேன், ஒரு சின்ன ஏளன புன்னகை நம்மளை பார்த்து சொல்லும் போது, அவன் சொல்லவே வேணாம், நம்ம பார்த்து கேவலப்படுத்தும் போது, கடனுக்காக போய் உட்காந்துருக்கும் போது, நாளைக்கு வா நாளான்னைக்கு வா, அந்த ரீசன் இந்த ரீசன், ஒவ்வொரு நாளும் அடுத்தவன் வீட்டில் கடனுக்கு போய் நிற்கும் போது, பினான்சியர் வாசல்ல வட்டிக்கு தண்டலுக்கு ஈயலுக்கு மீட்டர் வட்டிக்கு எக்ஸ்பிரஸ் வட்டிக்கு போய் நிற்கும் போது செத்து செத்து பழைக்கிற ஒரு வாழ்க்கை இருக்கு பாருங்க. ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் கொடுத்த கடனை கேட்டு வரும்போது பதில் சொல்ல முடியாம கடனையும் கட்ட முடியாம பயந்து பயந்து சாகிற வாழ்க்கை இருக்கு பாருங்க. அதற்கு தான் நண்பர்களே சொல்றேன், உங்கள் வாழ்க்கை மாறணுமா? கோல்டன் அவர் பண்ணுங்க. கோல்டன் அவர் தெரியலையா? கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கையில் கடன் அடையும். அடுத்தது இந்த ட்ரைனிங்ல நான் என்ன சொல்லணும் அதை செய்யுங்க. நம்மளே ஒரு விஷயம் தான் சொல்றேன், யாருகிட்ட பேசுறீங்க, யாருகிட்ட பழகுறீங்க, யாரை பின்தொடர்றீங்க, யாருகிட்ட பேசுறீங்க, யாருகிட்ட மிங்கிள் ஆகுறீங்க, யாரை பின்தொடர்கிறீர்கள், இதை பொறுத்து தான் உங்களோட வாழ்க்கையோட வெற்றி இருக்கு. யாரு நெகட்டிவ் பீப்புளோ அவனோட இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாது. யாரு உங்களை நம்பலையோ அவனை விட்டு வெளில வந்துருங்க. உங்களுடைய கனவுகளை மதிக்க தெரியாதவன், நம்ப முடியாதவன் நமக்கு தேவையில்லை. அது எவனா இருந்தாலும் சரி. நான் திரும்ப சொல்றேன் பாருங்களேன், சக்சஸ் வந்து சிம்பிளா சொல்றேன் பாருங்க, எயிட்டி பர்சன்டேஜ் உளவியல் நண்பர்களே. சக்சஸ் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் உளவியல். உங்களுடைய பணக்காரத்தனம், உங்களுடைய பணக்காரத்தன்மை எயிட்டி பர்சன்டேஜ் உளவியல். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகணுமா, அதற்கான ஸ்ட்ராட்டஜி, உங்களோட மைண்டு எல்லாமே எயிட்டி பர்சன்டேஜ் சைக்காலஜி. அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் ஆக்ஷன். அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆக்ஷனுக்கு இந்த எயிட்டி பர்சன்டேஜ் மனதளவில் தயாராகணுன்ற தன்மை இருக்கு, தேவைப்படுது. திரும்ப சொல்றேன் பாருங்க, ஒரு விஷயத்த நீங்க ஜெயிக்கணும்னா, என்னுடைய பிசினஸ் சக்சஸ் ட்ரைனிங்ல நான் சொல்லுவேன், முதல் விஷயம் பிசினஸ் என்பது ஒரு சென்ஸ், அறிவு, அதை புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, பிசினஸ் என்பது ஒரு மெச்சூரிட்டி, ஒரு பக்குவம் வரணும் பிசினஸ்க்கு. எடுத்தவங்க ஒருத்தன் பண்ண முடியாது, விளையாட்டுத்தனமா பண்ண முடியாது. பல பேரோட வாழ்க்கை இருக்கு, நம்ம வாழ்க்கை மட்டும் இல்ல, நம்ம குடும்ப வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை நம்பி வந்த பல பேரோட வாழ்க்கை இருக்கு. அது ஒரு மெச்சூரிட்டி லெவல். அடுத்தது பிசினஸ் என்பது ஒரு உளவியல், சைக்காலஜி. அந்த உளவியல் தன்மையை கத்துக்கலன்னா ஜெயிக்கவே முடியாது. அப்ப business equal to sense, business equal to maturity, business equal to psychology. அது போலதான் உங்கள் என்டையர் வாழ்க்கை, நம்முடைய எல்லா வாழ்க்கையுமே eighty percentage psychology, twenty percentage action. அப்ப அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எப்படி பண்ணணும்?
பார்த்து பார்த்து பண்ணணும். அந்த எயிட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு சைக்காலஜிக்கலாக உங்களை ரீபூஸ்ட் பூஸ்ட் பண்ணி வைங்க. அதற்கு நெகட்டிவ் பீப்புளை தூக்குங்க. உங்களோட மைண்டுடைய பொட்டன்ஷியல் உங்களுக்கு தெரியாது. திரும்ப சொல்றேன் பாருங்களேன், உங்களால் எவ்வளவு வெயிட்டை தூக்க முடியும்னு உங்களுக்கு தெரியாது. ஒரு தம் டக்குன்னு தூக்குவீங்க, ஆனா ஒரு சமயம் ஒரு சின்ன வெயிட்டா இருக்கும், தூக்க முடியாது. காரணம் தெரியுமா? அந்த தம் கொடுத்து தூக்கும் போது உங்களுக்குள்ள உன்னால தூக்க முடியும். ஒரு கல் இருக்கா, ஒரு ஒரு சிலிண்டர் இருக்கா, அல்லது வந்து ஒரு வாட்டர் can இருக்கா? இப்போ ரெண்டு வாட்டர் can இருக்கு. இப்போ நார்மலா நீங்க ஒரு லேசியா இருக்கீங்க, போய் தூக்கி பாருங்க, உங்களை தூக்க முடியாது. இப்போ எந்திரிச்சு மூச்சை இழுத்து விட்டுட்டு நேராக போய் ரெண்டு கேனை ரெண்டு கேனை தூக்குவேன், தூக்கிட்டு போய் கிச்சனில் வைப்பேன் அப்படின்னு நினைச்சு தூக்கி பாருங்களேன், அது வெயிட்டு தெரியவே தெரியாது, உங்களால பண்ண முடியும். இப்போ ஏன் உங்களால முன்னாடி பண்ண முடியல, இப்போ பண்ண முடியுது? காரணம் தெரியுமா? மனதளவில் நீங்க தயாராயிட்டீங்க. அப்ப தயாராகும் போது மனசுல ஒன்று சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் சுயல் கட்டளை, அதுதான் செல்ஃப் அஃபர்மேஷன். டக்குன்னு மைண்ட்ல தூக்கி உன்னால தூக்க முடியும்னு தூக்கிட்டு போறீங்க பாருங்க, அதுதான். அப்ப உங்களால முடியும். ஏன் முன்னாடி உங்களால வெயிட்டை தூக்க முடியல, இப்ப தூக்க முடியுது? தூக்க முடியும் உங்களால். உங்களால் முடியாதுன்னு சொல்ற ஒருத்தனுடைய வெயிட்டையும் சேர்த்து உங்களால தூக்க முடியும். உங்களுடைய பல கனவுகளை உங்களால் மட்டும்தான் சுமக்க முடியும். ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது அத்தனை மின்னலுடைய வலியை தாக்கத்தை உண்டு பண்ணி அந்த பிரசவ வேதனையில் தான் நம்மளோட அம்மா நம்மளை பெத்தெடுக்கிறாங்க, நம்முடைய குழந்தைகளை நம்மளோட மனைவிகள் பெத்தெடுக்கிறாங்க, செத்து பிழைக்கிறாங்க. ஒவ்வொரு பிரசவமும் ஒரு மறு ஜனனம். அந்த வலியை அவங்க வேணாம்னு நினைச்சாங்களா? நாம வந்திருப்போமா? நம்ம குழந்தை வந்திருக்குமா? எழுநூத்தி ஐம்பது கோடி மக்கள் வந்திருப்பாங்களா? எழுநூத்தி ஐம்பது கோடி மக்களுக்கு எத்தனை பேர் வலி தாங்கி இருப்பாங்க? வலி தாங்கினதால இந்த உலகம் உருவாச்சு. உங்களோட வலியை தாங்குங்க, அதை ஆக்ஷனா மாத்துங்க. திரும்ப சொல்றேன், தங்க நேரம் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டி தர காத்திருக்கு. சியோண்டா.
Subscribe now and press the bell icon. Never miss an update.